Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
விருந்துக்கு வாங்க, சர்ப்ரைஸ் இருக்கு. இனிக்க இனிக்க பேசிய இளம் பெண் வலையில் சிக்கிய ராயப்பேட்டை புள்ளி. நைட் பார்ட்டியில் நடந்த சமாச்சாரம் மாநகரை உலுக்கும் சம்பவம். சென்னை ராயப்பேட்டைக்கு அருகே உள்ள மீர் பக்ஷி அலித்தெருவைச் சேர்ந்தவர் ஜாவித் சைபுதீன். 32 வயதான இவர் பர்மா பஜாரில் செல்போன் விற்பனை கடை ஒன்றை நடத்தி வருகிறார். இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகள் உள்ளன. இந்த நிலையில் ஜாவித் சைபுதீன் கடந்த 24ஆம் தேதியன்று பட்டினப்பாக்கம் காவல் நிலையத்தில் பரபரப்பான புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அதில் தொழிலதிபர் ஜாவித் சைபுதீன் கடந்த 17ஆம் தேதியன்று பட்டினப்பாக்கத்துக்கு அருகே உள்ள கற்பகம் அவென்யூ 2வது தெருவில் நடைபெற்ற விருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக தனது காரில் சென்றிருக்கிறார். அப்போது மற்றொரு காரில் வந்த 4 பேர் கொண்ட மர்ம கும்பல் ஜாவித்தை கடத்தி சென்றுள்ளனர். அதன் பிறகு அவரை மதுரவாயில் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் அடைத்து வைத்து 50 லட்சம் ரூபாய் கொடுத்தால் உன்னை உயிரோடு விட்டு விடுகிறோம் என மிரட்டி உள்ளார்கள். இதனால் அதிர்ச்சியடைந்த ஜாவித் சைபுதீன் தனது சகோதரர் மூலம் பணத்தை ஏற்பாடு செய்து அந்த கும்பலிடம் கொடுத்துள்ளார். அதன் பிறகு பணம் அவர்கள் கைக்கு சென்றவுடன் ஜாவித்தை சேத்துப்பட்டு ரயில்வே பாலம் அருகே இறக்கிவிட்டுவிட்டு அங்கிருந்து தப்பித்து சென்றனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட ஜாவித் இச்சம்பவத்தில் நடவடிக்கை எடுக்குமாறு அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்தனர். தொடர்ந்து இன்ஸ்பெக்டர் விஜயகுமாரி தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனிடையே போலீசார் நடத்திய விசாரணையில் ஜாவித் சைபுதீன் செல்போன் எண்ணுக்கு இளம்பெண் ஒருவர் அடிக்கடி பேசி வந்துள்ளார். அதில், உங்க பேரு ஜாவித் தானே, உங்களுக்கு என்னை யாருன்னு தெரியாது, ஆனா எனக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு என்னை பார்க்கணும்னா கிளம்பி நேர்ல வாங்க, நம்ம சந்தோஷமா இருக்கலாம் என ஆசையாக பேசி ஜாவித்தை மயக்கி உள்ளார். அப்போது யார் என்று தெரியாத முகம் காட்டாத அந்த பெண்ணின் பேச்சை நம்பி ஜாவித் சைபுதீன் அவர் குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றுள்ளார். அந்த நேரத்தில் அங்கு ஏற்கனவே காத்திருந்த கொள்ளை கும்பல் ஜாவித் சைபுதீனை கத்தி முனையில் கடத்தி அவரிடம் இருந்த 10,000 ரூபாய் ரொக்க பணம், விலை உயர்ந்த 2 செல்போன்கள் ஆகியவற்றை பறித்துள்ளனர். தொடர்ந்து அந்த கும்பலின் மிரட்டலுக்கு பயந்து ஜாவித் சைபுதீன் தனது சகோதரர் மூலம் 50 லட்சத்தை 2 தவணையாக கொடுத்துள்ளார் என்பது தெரிய வந்தது. இந்த நிலையில் முதல் கட்டமாக சம்பவம் நடந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களில் பதிவான காட்சிகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். அதன் தொடர்ச்சியாக ஜாவித் சைபுதீனிடம் நைசாக பேசிய அந்த இளம்பெண் வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தைச் சேர்ந்த சோனியா என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து பட்டதாரி பெண்ணான சோனியா காதல் தோல்வியால் மது பழக்கத்திற்கு அடிமையாகியுள்ளார். அந்த நேரத்தில் சோனியாவின் வாழ்க்கை தடமாறி மிட்நைட் பார்ட்டிக்கு அடிக்கடி சென்று வந்தபோது பணம் பறிக்கும் கும்பலுடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அதன் நீட்சியாக அந்த கும்பலின் திட்டப்படியே ஜாவித் சைபுதீனிடம் நைசாக பேசி அவரை சம்பவ இடத்திற்கு சோனியா வரவழைத்ததும் மிரட்டி பணம் பெற்றிருப்பதும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்தது. அது மட்டும் இன்றி அந்த கடத்தல் கும்பல் 50 லட்சத்தில் 5% பங்கு தருகிறோம் என்று கூறி சோனியாவுக்கு வெறும் 10,000 ரூபாய் மட்டுமே கொடுத்துள்ளனர். இந்த நிலையில் சோனியாவை கைது செய்த போலீசார் அவருடன் தொடர்புடைய கொள்ளை கும்பலை வலை வீசி தேடி வருகின்றனர். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.